அன்எக்ஸ்பெக்டடாக கடன் கொஞ்சம் வாங்கி வச்சுட்டார். அதுக்கப்புறம் அந்த ஃபீல்டே டோட்டலாக வாஸ் அவுட் ஆகிட்டு கம்ப்யூட்டர் அவரை முடக்கி போட்டுருச்சு.
ம். முடக்கி போட்டுருச்சு.
அதனால் என்னென்னா இப்போ பிரச்சனையாக என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர் கடன் வாங்கினதுக்கு யாருக்கும் தர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது.
ஆமாம்
அது ஒரு பக்கம், அது ஒரு பிரச்சனை.
ஆமாம் ஆமாம்.
அது வந்து ஃபிசிக்கலாக இருக்கிற பிரச்சனை.
ஃபிசிக்கலாக இருக்குது.
நம்மளால் தர முடியலையேன்னு அவர் சைக்காலஜிக்கலாக அவரை டென்ஷன் இருக்குது பார்த்தீங்களா?
அவர் மனசில் வருது. ஆமாம்
அப்படின்னு.
பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதை எதிர்கொள்ளும் பொழுது நீங்கள் இப்படி ஒரு தியானத்தோடு நீங்கள் அந்த எதிர்கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு கவசம் மாதிரி, உங்களை ஒரு காப்பாற்றக்கூடிய ஒரு கவசம் மாதிரி இருக்கும். உங்களை எந்த பிரச்சனையுமே உங்களை பாதிக்காது. 7 நாள் 7 தியானத்தை பழகினா போதும். ஒரு மாதம் மட்டும் பழகினா போதும். எந்தெந்த சூழ்நிலைக்கு எது தேவையோ அது தானாகவே வரும். நீங்களே பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அது உங்கள் சிஸ்டத்தோடு சேர்ந்துக்கிடும். ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை.
ஐயா, இப்போ வந்து நீங்கள் மனசை பற்றி வந்து நிறையா வீடியோக்கள் மூலிமா எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கீங்க. வேட்டை நாய் கதை, நம்ம தீய பழக்கத்திலிருந்து விடுபடுவது எப்படி, அப்படி வந்து பல புரிதல்களை வந்து மக்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கீங்க.
ம் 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 ம்
இதில் வந்து இப்போ இந்த கொரோனாவுக்கு அப்புறம், குறிப்பாக கொரோனாவுக்கு அப்புறம் எல்லாரும் இந்த கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறாங்க.
ம் ஆ
இதிலிருந்து எப்படி வெளிவர்றது அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். இதில் என்ன அப்படின்னா, மனசு பக்கம் பார்க்காதீங்க, வெளியில் செயல்படுங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
ம் ம்
ஒரு சூழ்நிலையில் சிக்கிட்டான் அப்படின்னா தொடர்ந்து வந்து அந்த சூழ்நிலையிலேருந்து வெளியே வர வரைக்கும் மனசில் வந்து அந்த கஷ்டங்கள், அதை பற்றின சிந்தனைகள் எல்லாமே வந்துக்கிட்டே இருக்குது.
ம்
அதுலேருந்து எப்படி வெளியே வர்றது
ம்
அப்படிங்கிறத பற்றி ஒரு ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு பர்சனலாக ஏதாவது அனுபவம் இருந்தால் அதையும் பகிர்ந்துக்குங்க.
ம் சரி. கேட்டுக்கிற கேள்வி நிறைய பேர் லைஃப்பில் ஃபேஸ் பண்ணுற ஒரு மேட்ரு தான் நீங்கள் கேள்வியாக கேட்டுக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
முதல்ல அந்த கேள்விக்கு ஒரு நன்றி.
நன்றிங்க.
அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, கொரோனா காலம் வந்து யாருமே முற்றிலும் எதிர்பார்க்காத நிகழ்ந்த ஒரு சம்பவம் தான் கொரோனா பீரியடு.
ஆமாம் ஆமாம்.
அதில் வந்து பார்த்திங்கன்னா, நாளைக்கு நாம் இருப்போமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் தான் அப்போ நாம் வந்து ரியலிட்டிக்காக ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதனால் எல்லாருமே லைஃப் ஒரு மாதிரி அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச முறையில் அவங்கவுங்க ஏதோ ஒரு கடன் அளவில் வச்சு அவங்கவுங்க நல்லா தான் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கொரோனா பீரியடில் எல்லாமே தலைகீழ் மாற்றம், நிறைய பொருளாதாரத்தை பொறுத்த மட்டும் பயங்கரமான சேஞ்ச் ஆகிப்போச்சு. அதில் வந்து பல பேர், ஏன்னா அதில் அடிபடாதவங்க யாருமே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு அத்தனை பேருமே அதில் வந்து அடிபட்டவங்க தான் கொரோனா காலத்தினால.
ம்
அதிலிருந்து மீண்டு வெளியே வர முடியாதவங்க இன்றைக்கும் இப்போவும் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் நிதர்சன நிஜ உண்மை.
ம் ஆமாம், உண்மை உண்மை.
ஓகேங்களா? ஆனால் நாம் என்ன சொல்கிறோம், இன்றைக்கி வந்து இவ்வளோ சிக்கலான சூழ்நிலையில் வாழ்கிறதுங்கிறதே ஒரு பெரிய சாமர்த்தியமான ஒரு விஷயந்தான்.
பெரிய விஷயம் விஷயம். ஆமாம்.
ஆக என்னென்னா, அதை நாம் எப்படி எதிர்கொள்கிறதுங்கிறதுக்கு தான் இந்த மனசை பற்றி புரிஞ்சுக்கணும்னு நம்ம சொல்கிறோம். இப்போ நம்ம வந்து புரிதல்லே நம்ம வகுப்புலேயே சொல்லித் தருவோம். இதை வந்து மனசுன்னு சொல்லுவோம், இதை வந்து புத்தின்னு சொல்லுவோம்.
ம். புத்தின்னு சொல்லுவோம்.
இந்த புத்தி, அறிவு, நான் எல்லாம் ஒன்று தான். இதை வச்சு இந்த மனசை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு இந்த அறிவு புரிந்து கொள்வதை தான் புரிதல்னு சொல்கிறோம். இந்த புத்தியை வந்து மனசுக்குள்ளே ஒன்றும் செய்ய முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டு வெளியில் ஏதாவது வேலை இருந்தால் செய்கிறதுக்கு இந்த அறிவை பயன்படுத்திக்கிட்டு தான் செயலை சிறப்பாக செய்ய முடியும்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? இப்போ இந்த சம்பவத்தை நாம் எடுத்துக்குவோம்.
ம்.
ஒருத்தர் வந்து இப்போ கூட அண்மையில் ஒரு அன்பர் பேசியிருந்தார்.
சரி.
இதே மாதிரி கொரோனா ஃபீல்டில் தான் வந்து லைஃப் நல்லா போயிட்டு இருந்தது. திடீர்னு அன்எக்ஸ்பெக்டடாக கடன் கொஞ்சம் வாங்கி வச்சுட்டார். அதுக்கப்புறம் அந்த ஃபீல்டே டோட்டலாக வாஸ் அவுட் ஆகிட்டு அது வந்து டிசார்ட் மாதிரி கம்ப்ளீட்டாக போயிடுச்சு.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால் அவர் என்னன்னாரு, கிட்டத்தட்ட கம்ப்யூட்டரை முடக்கி போட்டுருச்சு.
டிசார்டர் மாதிரி. ம். முடக்கி போட்டுருச்சு.
அதனால் என்னென்னா இப்போ பிரச்சனையாக என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் கடன் வாங்கினதுக்கு யாருக்கும் தர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது.
ஆமாம்
அது ஒரு பக்கம், அது ஒரு பிரச்சனை.
ஆமாம் ஆமாம்.
அது வந்து ஃபிசிக்கலாக இருக்கிற பிரச்சனை.
ஃபிசிக்கலாக இருக்கிறது.
அதாவது கடன் வந்து அவர் வாங்கினவங்களுக்கு, ஆனர் பண்ணவங்களுக்கு திருப்பி தர வேண்டியதுங்கிறது அது ஃபிசிக்கலான ஒரு மேட்ரு.
ஆமாம்.
நம்மளால் தர முடியலையேன்னு அவர் சைக்காலஜிக்கலாக அவரை டென்ஷன் இருக்குது பார்த்தீங்களா?
அவர் மனசில் வரும். ஆமாம்.
அப்படின்னு எல்லாம் இருந்து எப்படி நீ இப்படி விட்டுட்ட, எப்படி நீ இப்படி விட்ட, இப்படி விட்ட என்ன உன்னை பற்றி நினைப்பாங்க.
ஆ. ம். மனசு அதை ஏற்றுக்காது.
அதான் மனசு வந்து நீ எவ்வளோ பேருக்கு வியாக்கியானம் சொல்கிற மாதிரி ஒரு நாலேஜில் இருக்கிற நீ எப்படி இப்படி விட்டுட்ட அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட அவரையே வந்து குத்தி கொல்லுது.
இப்படி விட்ட. ம். ம்.
டார்ச்சர் வந்து அவ்வளோ பண்ணுது.
பண்ணுது.
அவர் வந்து ரொம்பவே சஃபர் ஆயிடுறாரு.
ம்.
சஃபர் ஆகிட்டு என்னன்னாரு, கிட்டத்தட்ட சூசைடுக்கெல்லாம் ட்ரை பண்ணுற அளவுக்கு அவர் 2-3 தடவை போயிட்டு இதை இனிமேல் வந்து நம்மளால் ஹேண்டிலே பண்ண முடியாது.
ம். இனிமேல் வாழவே முடியாதுன்னே முடிவு எடுத்துட்டார்.
இதுக்கு வந்து ஓரளவுக்கு நல்ல தெளிவான மனநிலையில் இருக்கக்கூடிய நபர் தான் அவரே இப்படி வந்து அந்த சூழ்நிலையினால டிஸ்டர்ப் ஆயிடுறாரு.
ம். அதான் அதான்.
ஆகிட்டு அப்புறம் வந்து அப்புறம் தற்செயலாக தான் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சார் ஒரு பிரச்சனையாக இருக்குது, என்ன பண்ணலான்னு சொல்லி கேட்குறாரு.
சரி.
அப்போ நான் என்ன சொன்னேன், அவருக்கு நம்ம விஷயம்லாம் இந்த புரிதல் பேசிக்லாம் ஓரளவுக்கு புரிஞ்சு இருக்கிறது அப்படிங்கிறதுனால நான் என்ன சொன்னேன், ஐயா இப்போ உங்கள் நிதர்சனமான பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடன் வாங்கிட்ட திருப்பி தர முடியல அப்படிங்கிறது தான், அதை தான் உங்கள் மனசு வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுது, கரெக்டு தானே அப்படின்னு.
தெரியும், புரிஞ்சிருக்கிற ஒரு நபர். ம். ம். ஆமாம். தர முடியல. ம். ஆமாம்.
ஆமாம். இப்போ மனசு வெளிப்படுத்திகிட்டு இருக்கிறது என்னத்தை வெளிப்படுத்துதுன்னா, உங்ககிட்ட திருப்பி தர்றதுக்கு பணம் இல்லை, என்ன செய்ய போகிற அப்படின்னு சொல்லி உங்களை வந்து மனசு வெளிப்படுத்திகிட்டு இருக்குது.
ம்.
இந்த அறிவு இதை புரிஞ்சிக்குது.
ம்.
இந்த புரிஞ்சுக்கிட்ட இந்த அறிவு இதை வந்து சரி பண்ணுறதுக்கு இந்த அறிவால் முடியுமா? இப்படி வெளிப்படுத்துறத
இப்படி வெளிப்படுத்த சரி பண்ண அறிவால் முடியாது.
அறிவால் முடியாதுன்னு அறிவு தான் புரிஞ்சுக்கும்.
அறிவு தான் புரிஞ்சுக்கணும்.
இப்போ அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அவர் வந்து இந்த வெளி சூழ்நிலைக்கு இருக்குதுன்னா இருந்ததுன்னா கொடுத்துட முடியும், இல்லைங்கிறது தான் நிதர்சனம் உண்மையுமே.
ம். உண்மை.
ஏன்னா அவர்கிட்ட இல்லை இருந்தால் தான் இந்த பிரச்சனையே வந்திருக்காது.
ஆமாம்
ஆக இல்லைங்கிறது தான் உண்மை.
ஆமாம் ஆமாம்.
அப்போ என்ன பண்ணும், நிதர்சனமாக இந்த அறிவால் இப்படி என்கிட்ட பணம் இல்லை, என்னால் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற நிதர்சன உண்மையை வந்து இவர் வந்து இதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிறத தவிர வேறு வழியே கிடையாது.
ம்.
ஃபஸ்ட் பார்ட் இங்கே இவர் வந்து முதல்ல அக்செப்ட் பண்ணிட்டாருன்னா பிறகு வெளியில் பணமே இல்லைங்கிறது தான் உண்மையுமே கூட.
ம். ஆமாம்.
என்ன பண்ணலாம், அவர் யார் சம்மந்தப்பட்டவங்களோ அவங்கள கூப்பிட்டு, ஐயா நான் இந்த மாதிரி வாங்கியிருந்தேன், இந்த மாதிரி சூழ்நிலை இப்படி இப்படிலாம் பண்ணியிருந்தேன்.
இது வந்து செயல்.
ஆமாம், இது வந்து மொத சொன்னது வந்து சைக்காலஜிக்கல் பார்ட்டு.
மொத பார்ட்டு வந்து சைக்காலஜிக்காக அக்செப்ட் பண்ணிக்கிறது, ஏற்றுக்கிறது.
அதாவது நமக்குள்ள இப்படி வெளிப்படுறதுக்கு என் புத்தியை வச்சு என்னால் சரி பண்ண முடியாதுன்னு புரிஞ்சிக்கிறது தான் புரிதல். ஏன்னா மனம் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கிறது நிதர்சன உண்மை, அதை மாற்றணும்னு முயற்சி பண்ணுற அறிவு பண்ணுறது தான் போராட்டம்.
ம். ம். போராட்டம்.
அதை வந்து என்னால் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு அறிவு புரிஞ்சுக்கிடுச்சுனாவே மனசு பொறுத்த மட்டும் மேட்ரு சால்வ்.
அமைதி சால்வ்டு.
இப்போ வெளியில் செயல்படணும், அடுத்த பார்ட்டு. மனசுக்குள்ளே வேலை இல்லை, வெளியில் செயல்படணும்னா வெளியில் என்ன பண்ணணும்னா இவர்கிட்ட பணமே இல்லைங்கிறதான் உண்மை.
ம்
அப்போ இவர் என்ன பண்ணலான்னா சம்மந்தப்பட்ட யாருக்கிட்ட வாங்கியிருக்காரோ அவங்ககிட்ட கூப்பிட்டு, இல்லை இவர்கிட்ட ஏதாவது கொஞ்சம் இருக்குது அப்படின்னா இவர் லைஃப் லீட் பண்ணுற அளவுக்கு பேசிக்காக வச்சுக்கிட்டு மீதி ஐயா இதுதான் என்கிட்ட இருக்குது, இதை இந்த அளவில் வச்சுக்கிங்க, நான் ஏதோ ஒரு வேலை பண்ணுறேன், பார்த்துட்டு பண்ணி தான் என்னால் தர முடியும்.
ம் ம்
நீங்கள் எப்படி கேட்டாலும் அதாவது இருக்கிற உண்மையை சொல்லும் போது நமக்கு எந்த டென்ஷனுமே டென்ஷனே ஆனால் தான் நம்ம என்ன பண்ண முடியும்.
ம் ஆமாம், எதுவும் பண்ணவே முடியாதே, இவ்வளோதானே இருக்குது.
உண்மையாக ஏன்னா உண்மையாக இதுதான் இருக்குதுன்னு அதுக்கு மேலே அங்கே என்ன, அதுக்கு மேலே ஏன்னா இல்லாததை சொல்லணும்னா நம்ம கஷ்டப்படணும், இருக்கிறத சொல்கிறதுக்கு நமக்கு ஒன்றும் வருத்தமே கிடையாது.
ஆமாம்,
அவர் என்ன, அவருக்கு என்ன கூட சொல்லிட்டு போட்டோம், அதை பற்றி நமக்கு ஒன்றும் இல்லை.
தைரியமாக சொல்லிட வேண்டிதான்.
என்ன நீங்கள் சார் நீங்கள் என்ன பண்ணாலும் என்கிட்ட இதுதான் இருக்குது, இதுக்கு மேலே என்கிட்ட ஒன்றும் கிடையாது. அதனால் நீங்கள் கேட்குறத பற்றி நான் உங்கள் மேலே எந்த கோபமும் பொருளை வருத்தம், என்னுடைய சூழ்நிலை அப்படி இருக்குது, நான் இந்த இனிமேல் தான் என்ன நான் நிலை நிறுத்திக்கிட்டு எதையோ ஒன்று செஞ்சு உங்களுக்கு கொடுக்குறதுக்கு என்ன பண்ணணும்னு நான் முயற்சி பண்ண முடியும். இதை தவிர என்னால் இப்போ வேறு எதுவுமே செய்ய முடியாது சாருன்னு அவருடைய உண்மையான நிலவரத்தை அவர் முதல்ல அவங்களுக்கு எப்படி அவர் ரியலிட்டிக்காக இருக்கிறாரோ அதை அவங்கக்கிட்ட சொல்லிட்டாருன்னா அதுதான் சொல்லவும் முடியும். அவங்க ஏற்றுக்கிறாங்களோ ஏற்றுக்கலையோ கூட அது ரெண்டாவது பட்சமான மேட்ரு.
ம் ரெண்டாவது பட்சம்
ஆனால் இவர் இவருடைய நிலைப்பாட்டை தெளிவாக சொல்லிட்டாருனாவே கிட்டத்தட்ட ஒரு 95%க்கான பிரச்சனை வந்து சால்வான விஷயம்.
பிரச்சனை முடிஞ்சுது அப்படின்னு அர்த்தம். ம்
அதுக்கப்புறம் கேட்டாருன்னா கண்டிப்பாக நான் ஏதோ ஒரு வேலைக்கு போகிறேன், ஏதோ ஒன்று பண்ணுறேன், அதுலேருந்து என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்ணித்தரேங்கிறது தான் சொல்ல முடியும்.
நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லணும்.
இதுதான் இங்கே இதுக்கு மேலே சாத்தியமோ தவிர இதுக்கு மேலே வேறு எதுவுமே மந்திரம் மாயாஜாலம்லாம் இங்கே ஒன்றுமே கிடையாது.
ஆமாம்,
இப்படி புரிஞ்சுக்கிட்டு நிதர்சனமாக செயல்படுறது ஒன்று தான் இங்கே இருக்கிற சாத்திய சிந்தனை.
ஓகே. இது ரொம்ப சிம்பிளான சொல்யூஷனாக இருக்குது. என்னென்னா, இருக்கிற சூழ்நிலையை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அக்செப்ட் பண்ணாவே மனசு அமைதியாகிடுது.
ஆமாம்,
அதுக்கு கூட அதுக்கு அடுத்து செயல் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, வாய்ப்பு இருக்கிற சில ஆப்ஷன் ஏ இருந்தால், ஏதாவது சொத்து இருந்தால் அதை விற்று கொடுத்துட்டு என்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது, நீங்கள் வந்து
இருந்தால் அதை ஏதாவது கொடுத்துட்டு கூட நம்ம ரிலாக்ஸாக இருக்கலாம். ஆமாம், இல்லை உதாரணத்துக்கு நம்ம தர வேண்டியது ஒரு 4 லட்சம் இருக்குது, என்கிட்ட 1 லட்சம் தான் இருக்குது. ஐயா இதெல்லாம் கொஞ்சம் பிரித்து எடுத்துங்க, முடிஞ்சு போச்சு.
பேச்சுங்க, முடிஞ்சது, அவ்வளோதான் என்னால் இப்போதைக்கு முடியும்.
இது இப்போ தான் என்னால் முடியும், இதே முடியும்னு சொல்ல என்கிட்ட நல்லா வரும்போது ஆனால் மீதி கூட உங்களுக்கு தர்றதுக்கு நான் தந்துடுறேன், கண்டிப்பாக தந்துடுறேன்.
ம் தரேன். ஆமாம்,
நம்ம வந்து தரலன்னு மறுக்கல, இல்லாத சூழ்நிலைக்கு இல்லைன்னு தானே சொல்ல முடியும்.
மறுக்கல.
எப்படி இல்லாத எங்கேருந்து கொண்டு வர முடியும்?
ஆமாம், ஓகே.
அவ்வளோதான், எப்படினாலுமே இவ்வளோதான்.
ஸோ இவ்வளோதான் தீர்வாக இருக்குது. ஓகே.
பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது.